ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வருகின்ற பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது சனிக்கிழமை ஸ்ரீராம நவமி வரப்போகுது. அந்த பண்டிகையை பற்றி சில விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் வந்து ஸ்ரீராமர், அதாவது மகாவிஷ்ணு ஸ்ரீராமரா பூமியில் அவதரித்தனால தான் நம்ம ஸ்ரீராம நவமியை கொண்டாடுறோம். மனிதர்கள் நீதி, நேர்மை இப்படித்தான் வாழணும் அப்படின்ற ஒழுக்கத்தையும் நமக்கு எடுத்து உரைப்பதற்காகத்தான் அவர் இந்த அவதாரமே எடுத்திருந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்ரீராம நவமியை வீட்டில் இருந்தபடியே எளிமையான முறையில் விரதம் இருந்து எப்படி வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னாடி நாளே வீட்டை எல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு பூஜை பண்ணுற நாள் வந்து காலையில் வீட்டு வாசலில் கோலமும் மாயிலை தோரணமும் கட்டிருங்க. ராமருடைய படம் வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அவருக்கு ரொம்ப பிடித்தமான துளசி மாலை வந்து அந்த ஃபோட்டோவுக்கு நல்லா அழகாக சாத்திடுங்க. ஸ்ரீராமர் படத்தை நல்லா அழகாக துளசி மாலையால் பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு நம்மக்கிட்ட என்ன விளக்கு இருக்கோ, அகல் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு எது இருந்தாலும் ஏற்றிடலாம். அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ அது சுவாமி படத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிருங்க. இந்த ஸ்ரீராம நவமிக்கு ரொம்ப முக்கியமான நெய்வேத்தியம்னு பார்த்தோம்னா அது பானகம் தாங்க. ஸ்ரீராமருக்கு இந்த பானகம் ரொம்ப பிடிக்குமா. இது ரொம்ப எளிமையாகவும் நம்ம செய்திடலாம். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல், வடை, பால் பாயாசம் இந்த மாதிரி நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு நம்ம ராமர் படத்துக்கு முன்னாடி வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். சுவாமி படத்துக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கேற்றிட்டு வீட்டில் உள்ள குழந்தைங்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ராமாயணம், சுந்தரகாண்டம் இந்த அன்னைக்கு படிக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஸ்ரீராம ஜெயம் எழுதணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறது நமக்கு நல்ல பலன்களை நிறைய கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முன்னாடி சொன்ன எல்லாமே நம்ம முடிச்சுட்டு கடைசியாக சுவாமி படத்துக்கு கற்பூர ஹாரத்தி காமிச்சிட்டு நெய்வேத்தியம் வந்து பிரசாதமாக எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஹனுமான் கோயிலோ பெருமாள் கோயிலோ நம்ம போயிட்டு அங்கேயும் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்து வீட்டில் விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த ஸ்ரீராம நவமி நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குடும்ப ஒற்றுமை மேம்படும், குழந்தைகளின் கல்வி மேம்படும், அதுக்கப்புறம் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு, மன நிம்மதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் இவை எல்லாமே ஸ்ரீராமரை வணங்குறதுனால நமக்கு எப்பயுமே பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு அற்புதமான தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். மிக்க நன்றி.